இங்க பாடுறான்.
பூரா வெளியில போனா மந்திரம் நடக்கும், பறிச்சு கொடுப்பாங்க. டாட்டா காவல்துறை அறிவிப்பு, உள்ள டாடா நின்றா மாட்டுக்கு யாருக்கும் பரிசு கொடுக்க மாட்டாங்க. டாடா ஓரமா நிப்பாட்டுங்க, நிப்பாட்டினா தான் உங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க.
சூப்பரியா சூப்பரா.
அது வரைக்கும் யாரும் பரிசு கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ அத்து விட்டுச்சா
டாடா ஏசியை ஓரமா நிப்பாட்டிட்டு மாடை உள்ள விட்டுடுவாங்க.
மூக்க
டாடா ஏசி உள்ள நின்றா எப்படி மாடை வைப்பி எப்படி பரிசு கொடுப்பாங்க உங்களுக்கு? டாடா ஏசியை பூரா வெளியில விடுவாங்க.
நல்லா எடுமா. ஐயோ ஐயப்பா மாட்டை போட்டு பேர் வாசி கேட்டேன், பேர் வாசி கேட்டேன்.
சூறாங்குறிச்சி பிரசிடண்ட் ஒரு மாடை அவுக்கலாம்.
போன் மிஸ் இருக்கு, அது யாராச்சும்
மாடை அவுக்க முடியும்.
போன் ஒண்ணு மிஸ்.
தயவு செய்து டாடா ஏசி ரோட கட்டு மாடை
அங்க போய்
அண்ணே, ராமநாதபுரம் மாவட்டம் அரக்கன் குரூப்ஸ்கார அவுக்கலாம்.
அருவாளை கொண்டு அருவாளை கொண்டு.
ராமநாதபுரம் மாவட்டம்
பேசுறது முதல்ல நிறுத்துங்க. யாரும் பேசுறது பேசுறது முதல்ல நிறுத்துங்க. மாடு மாடு யாரும் அவுக்க கூடாது.
ஆ அவர் போயிடுவாப்ல.
அம்மா வண்டியில போடுறா, அடுத்து வீடியோ எடுக்கிறாப்லடா.
ஏய் சலங்கையா குடுறா. டேய் மாப்பிள.
ஏய் இருடா. ஆ போடு.
ஏய் நான் எடுத்து வச்சேன்டா, மேல பாருடா. எந்த வண்டியில எந்த வண்டியில சேரா அதெல்லாம் மாட்டுக்கே போயிட்டா சேர்லாம் வாங்கல ப்ரோ. ஏடா எல்லா மாட்டும் சேரு கொடுக்குறேன். சேரு வீடு கூட சேரு.
ஏய் பேச வேணாம், கொஞ்சம் விட்டு முடிஞ்சிருச்சு. கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி கூட கலந்து விடுங்க. இருக்க இருக்க ஆளுங்க.
வெளியில போ. டாடா ஏசி வண்டி எடுத்து வெளிய போ. வெளிய போடாப்பா, வெளியில போ. மாடு இல்ல, மஞ்சு விரட்டு முடிஞ்சுச்சு, மஞ்சு விரட்டு முடிஞ்சுச்சு. விடுப்பா, எல்லா டாடா ஏசி வெளியே விடுங்கப்பா. வண்டியில வெளியில போக சொல்றேன். ஏய் தம்பி, அவுக்காத மாட்டா. மஞ்சு விரட்டு முடிஞ்சுச்சு, அவுக்காத. எடுத்துட்டு போ, முடிச்சிட்டு போ. மாட்டை புடிச்சிட்டு போ, வெளியேத்து. கமிட்டி அனௌன்ஸ் பண்ணீங்களா? இப்ப என்ன படத்தை பண்ணி சொல்லிட்டோம். அனௌன்ஸ் பண்ணீங்களா இல்லையாப்பா? கீழ வா. கமிட்டி லாரி டிரைவர் எங்க இருக்க? கீழ வா. ஏய் கமிட்டி டிரைவர் எங்கப்பா இருக்க? கீழ வாப்பா. மஞ்சு விரட்டு முடிஞ்சுச்சு. ஏய் இந்த லாரி பரிசு உள்ள லாரி டிரைவர் எங்கப்பா இருக்க? கமிட்டி வண்டி டிரைவர் எங்க இருக்க? இங்க வா, கீழ வா. கமிட்டி அறிவிச்சு அனுப்பி விடுங்களா இல்லையா? கமிட்டி எல்லாரும் கமிட்டி எல்லாரும் வெளியேற்றி விடுங்க. வெளியே போகட்டும். கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அனுப்பி விடுங்க. கமிட்டி சொல்லி லாரி டிரைவர் எங்க? லாரி டிரைவர் எங்க? பரிசு போடுறதுல லாரி டிரைவர் கீழே வர சொல்லுங்க. கமிட்டி சொல்லி கேட்கணும், கீழே வாங்க. டாடா ஏசி ஏன் உள்ள வருது? ஏன் மாடை அவுக்க விடுறீங்க? கமிட்டி எப்பா போலீஸ் டீம் டாடா ஏசி விரட்டி விடுப்பா. அனௌன்ஸ் பண்ணி விரட்டி விடுங்க. ஒரு வண்டியை கூட கிரவுண்ட்ல நிக்க விடாதீங்க. போலீஸ் டீமே விரட்டி விடுங்க. டாடா மாட்ட விடாம விரட்டி விடுங்க. கமிட்டி கருப்பையா உள்ள வாங்க. கமிட்டி கருப்பையா உள்ள வாங்க, வாங்க. வெளியில வந்தாலே எப்படி உட்கார்ந்து உட்காந்துக்கலாம்.
இங்க வர சொல்லுங்க மூர்த்தி. போலீஸ் டாடா ஏசியுமே இங்க வாங்க. போலீஸ் டாடா ஏசியுமே இங்க வாங்கன்னு சொன்னேன்.
போடா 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 இந்த பக்கம் வராத, போடா.
ஒரு
Water bottle water bottle water bottle water bottle water bottle water bottle.
அவனே தான் போறான். அவனே தான் வாழ அடிக்கிறான். வாழ அடிக்கிறான்டா.
யாருமே கூட போலையா?
Water bottle water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க. Water bottle, water bottle, water.
பிடிச்சி வாங்கினேன். டயர் கிடக்க ஒரு தும்மில்ல. நான் எங்கே அடிக்கிறார் உள்ள?
Water bottle water bottle
வெளில வர்ற பாரு, இங்கே வரு, இங்கே வரு, வெளில.
வாட்டர்
பாரு, ஓகேவா? அந்த அந்த
அந்த
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு இங்கிட்டு.
Water bottle water bottle water bottle water bottle water bottle
சேவலை வருது. ஆ மான்
Water bottle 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 water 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 bottle water bottle water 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 water.
Water bottle, water bottle, water bottle, வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle water bottle
உட்காரு.
water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க வாட்டர் பாட்டில் வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle
மாடே தெரியல.
water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க water bottle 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 வாங்க water bottle water bottle வாங்க water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில்.